Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை தவறாது பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி அன்பு நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் எந்த தலம் செல்லப் போகிறோம்? திருப்புக்கொளியூர், அவிநாசி என்று கூறுவார்கள் அல்லவா, திருப்புக்கொளியூர் அந்த தலத்திற்கு செல்லப் போகிறோம். இதில் முதலை உண்ட பாலனை சுந்தரர் வருவித்து தருவித்து தந்தார் அல்லவா, அந்த தலத்திற்கு செல்லப் போகிறோம். வழக்கம் போல வரி வடிவில் இந்த பாடலை காணலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், அதன் பிறகு என்னுடைய உரையை நீங்கள் கேட்கலாம். இப்பொழுது வரி வடிவம். பக்குவ ஆச்சார லட்சண சாக்காதி பட்சண மா மோன சிவயோகர் பக்தியில் ஆறாறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக அக்கணமே மாயா துர்குணம் வேறாகி அப்படையே ஞான உபதேசம் அக்கர வாய்ப்பேசு சத்குருநாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனே. உக்கிர ஈராறு மெய்புயனே நீல உர்பல வீராசி மணநார ஒத்த நிலா வீசு நித்தில நீராவி உர்பல ராஜீவ வயலூரா பொக்கமிலா வீர விக்ரம மாமேனி பொற்பிரபை ஆகார அவிநாசி பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே. என்ன நேயர்களே, வரிவடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது வழக்கம் போல் வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் அந்த பாடலை இசை வடிவாக கேட்கலாம்.
பக்குவ ஆச்சார லக்ஷண சாதாதி பக்ஷண மாமோன சிவயோக பக்தியில் நாராறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படையே ஞான உபதேசம் அக்கரவாய் பேசு சத்குருநாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனே. உக்கிர வீராறு மெய்ப்புயனே நீல உற்பல வீராசி மணனார ஒத்த நிலா வீசு நித்தில நீராவி பொற்பல ராஜீவ வயலூரா பொக்கமில்லா வீர விக்ரமாமேனி பொற்பிரபையாகார அவிநாசி பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே உன்.
பக்குவ ஆச்சார, பக்குவமான ஆச்சார ஒழுக்க நெறியில் இருந்து ஒருவன் பக்குவம் அடைந்தால்தான் ஆச்சாரம் என்றால் என்ன, ஒழுக்கம் என்றால் என்ன என்று தெரியும். ஒரு அசடனுக்கு அது தெரியாது, அல்லது ஒரு குழந்தைக்கு தெரியாது. பக்குவம் என்றால் என்ன அறிந்து கொள்ள வேண்டும். நாம் சொன்னவற்றை அறிந்து கொண்டு அதை உணர வேண்டும். உணர்ந்து இவர் பெரியவர்கள் சொல்லுகிறார்களே அதன்படி நடக்கலாம் என்று, அதுதான் பக்குவம். சிறியவர்களாக இருந்தாலுமே பக்குவப்பட்டவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். அதனால் இங்கே என்ன சொல்லியிருக்கிறார்கள், இது அந்த முனிவர்களை பற்றி சொல்லுகிறார்கள். பக்குவ ஆச்சார என்றால் பக்குவமான ஆச்சார ஒழுக்க நெறியிலே நின்று. லட்சண சாக்காதி பட்சணமா. லட்சணம் என்றால் என்ன? சிறப்பான பச்சிலை. அதாவது நிறைய இலைகள் இருக்கிறது, எல்லா இலைகளையும் நாம் தின்றுவிட முடியுமா? உணவாக உட்கொள்ள முடியுமா? முடியாது. அதனால் அதற்கான ஒரு லட்சணம் இருக்கும், இதை உண்ணலாம் என்ற லட்சணம் இருக்கும். அப்படி இந்த முனிவர்கள், காட்டில் வாழ்கின்ற முனிவர்கள் பச்சிலையும் பழங்களையும் எடுத்து தின்னுவிட்டு அவர்கள் தவம் செய்து உயிர் வாழ்வார்கள். அதை பற்றித்தான் அருணகிரிநாதர் கூறுகிறார். லட்சண சாக்காதி என்று கூறுகிறார். சாக்காதி என்றால் இலைகளையும் மூலிகைகளையும் அவர்கள் தின்று ஜீவிப்பார்கள் போன்ற உணவை உண்டு மோன சிவயோகர் என்ன செய்வார்கள்? பேசுவதற்காக, உரையாற்றுவதற்காகவா அவர்கள் உண்ணுகிறார்கள்? அல்ல. இந்த உயிர் இந்த உடம்பில் தக்க வேண்டும். அப்பொழுதுதானே மோன நிலையில் இருந்து இறைவனை இந்த உடலினூடேயே காண வேண்டும் என்று அவர்கள் தவ நிலையில் இருப்பார்கள். எப்படி இருப்பார்கள் என்றால் மோன நிலையில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மோன சிவயோகர், மௌன தவநிலையில் நிற்கும் அந்த சிவயோகிகள். சிவயோகிகள் என்ன செய்வார்கள்? பட்சணம். எதை பட்சணம்? பட்சணம் என்றால் உணவு. எதை பட்சணமாக கொள்வார்கள் என்றால் அந்த காட்டில் இருக்கும் அந்த லட்சண சாக்காத்தி. லட்சண சாக்காதி என்றால் சாப்பிடுவதற்கு உரிய அந்த இலைகளை உண்ணுவார்கள். உண்டு என்ன செய்வார்கள்? மௌனமாகவே இருப்பார்கள், பேச மாட்டார்கள். அப்படிப்பட்ட சிவயோகர் பக்தியில் ஆறாறு தத்துவ மேல் வீடு பற்று. அவர்கள் எதற்காக அப்படி மௌன நிலையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பக்தி எப்படிப்பட்டது, அந்த பக்தியினூடே என்ன செய்கிறார்கள், பக்தியினூடே ஆறாறு தத்துவங்கள் இருக்கிறதே, 36 தத்துவங்கள், அதற்கும் மேற்பட்டு ஒருவன் இருக்கிறான், அதை பற்ற வேண்டும். அந்த வீட்டை பற்றுவதானதும் அதற்காகத்தான் அவர்கள் அப்படி தவம் செய்கிறார்கள். அந்த 36 தத்துவங்களுக்கு மேல் இருக்கும் அந்த வீட்டை பற்றுவதும் நிராதார நிலையாக என்றால் எந்த விதமான பற்றுக்களுமே இருக்கக்கூடாது, பற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும். நிர் ஆதார, நமக்கு ஆதாரமே வேண்டாம், நானே தனியாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிலையையும் பெற்று அப்படி அடைவதற்கும் அந்த நிலை அடைய வேண்டும். தவத்தால் தான் அடைய முடியும், இறைவனை பக்தியால் தான் அப்படி அடைய முடியும். நிராதாரத்தை அப்பொழுதுதான் ஆதாரமிலேன் அருளை பெறவே என்று அவர் கூறுவார். அப்படி நிராதாரம் இருக்க வேண்டும், அதாவது எந்த பற்றுமே இல்லாமல் இறைவனை நாட வேண்டும். அக்கணமே அப்பொழுது எந்த விதமான பற்றும் இல்லாத நிலையை நான் அடைவதற்கும் அப்பொழுது என்ன ஆகும், அது அடைந்தாகிவிட்டது. அப்பொழுது என்ன ஆகும் என்றால் அக்கணமே மாய துர்குணம் வேறாகி, அந்த க்ஷணமே நாம் அந்த நிலையை அடைந்து விட்டால், பற்றெல்லாம் போய்விட்டது என்ற நிலையை அடைந்து விட்டால் நம்மிடம் எல்லா குணங்களும் இருக்கிறது அல்லவா, அந்த குணங்கள் எல்லாம் போய்விடுமாம், நிர்குணமாக இருக்கும். நிர்குணம் என்றால் என்ன, எந்த விதமான பற்றும் இல்லாத நிலையை நான் அடைவதற்கும் அப்படிப்பட்ட நிலையை நான் அடைந்து விட்டால் மாயமாக வந்து பற்றி கொண்ட அந்த தீய குணங்கள் எல்லாம் என்னை விட்டு போய்விடும். அந்த என்னை பற்றி கொண்டுள்ள துர்க்குணங்கள் யாவும் என்னை விட்டு போய் நான் நீங்கி அந்த குணங்கள் எல்லாம் நீங்கி பிரியவும் நிர்குணமாக இருப்பேன் நான். அப்படியே ஞான உபதேசம், அந்த ஞான உபதேசம், அந்த ஞான உபதேசம் இருக்கிறதே, அந்த ஞான உபதேசம் என்னை காப்பாற்றும். எப்படி காப்பாற்றும் என்றால் அது எனக்கு படையாக இருக்கும், உரிய ஆயுதமாக அது மாறிவிடும். ஞானப்படையே என்று கூறுகிறார். ஞானமாகிய படையாக, அதாவது ஞான உபதேசம் இருக்கிறதே அதுவே எனக்கு ஆயுதமாக, படையாக, என்னை காக்கும் கவச்சமாக எனக்கு அமைந்துவிடும். நான் அப்படி என்றால் என்ன, நிராதாரமாக எல்லா பற்றையும் விட்டுவிட வேண்டும். எல்லா பற்றையும் விட்டுவிட்டால் நான் ஒரு நிலைக்கு வந்து விடுவேன். அக்கணமே என்னுடைய மாய துர்குணங்கள் எல்லாம் போய்விடும். அப்படி போய்விட்டால் என்ன ஆகும் என்றால், அந்த ஞான உபதேசம் இருக்கிறதே, நீ ஞான உபதேசம் எனக்கு செய்வாய், அந்த ஞான உபதேசமே எனக்கு ஆயுதமாக என்னை மற்றவர்கள் பகையிலிருந்து காக்கும். வெளிப்பகை உட்பகை, நம் மனதிலும் பகை இருக்கிறது அல்லவா, இரண்டு பகைகளையும் என்னை காக்கும். அப்படி அக்கற வாய்ப்பேசு சத்குருநாதா, பாசம் யாவும் அற்று போகும்படியாக உபதேச மந்திரத்தை நீ கூறினாய் அல்லவா. இவர் பழைய பழைய அந்த நிலைகளை எல்லாம் அவர் தெரிவித்துக் கொள்கிறார், அதை நினைத்து பார்க்கிறார். இவர் எப்படி வீழ்ந்தார் என்று அதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது அந்த மந்திரத்தை வாய்விட்டு கூறிய சத்குருநாதனை, உபதேச மந்திரத்தை உன்னுடைய வாயினால் எனக்கு அருளினாயே, அக்கரவாய் பேசு சத்குருநாதா. அப்படி நான் எல்லாவற்றையும் விட்டு எனக்கு ஞான உபதேசம் செய்தாயே, அதுவே எனக்கு ஒரு படையாக இருந்து என்னை காக்கிறதே, அந்த உபதேசை உன்னுடைய வாயினால் கூறினாயே ஞான சத்குருநாதனே, உன் அற்புத சீர்பாதம் மறவேனே என்று கூறுகிறார். ஆஹா, உன்னுடைய சீர்பாதம் இருக்கிறதே, அது எப்பொழுதுமே என் தலையில் நான் அணிந்து கொள்ள வேண்டும், என்னுடனேயே இருக்க வேண்டும், அந்த காலை பிடித்து கொள்ள வேண்டும், அதை நான் என்றுமே மறக்க மாட்டேன் என்று கூறுகிறார். பிறகு முருகனை பற்றி கூறுகிறார். உக்கிர ஈராறு மெய்புயனே. உக்கிரம் என்றால் என்ன? வலிமை வாய்ந்த, சண்டைக்கு வலிமையாகத்தானே இருக்க வேண்டும். போர் புரிந்தாலும் சரி, அந்த வேலையை ஏவினாலும் சரி, அந்த புயங்கள் மலை போன்று வலிமை பெற்று இருக்க வேண்டும். அதனால்தான் உக்கிர ஈராறு மெய்புயனே, உண்மையான அந்த புயனே, அது தோள்களை உடையவனே, எவ்வளவு தோள்கள் இருக்கிறது என்று ஈராறு என்று கூறிவிட்டார். அதனால் நமக்கு சந்தேகமே வேண்டாம், 12 புயங்களை கொண்டவன் முருகன் என்று தெரியும். நீல உத்பல வீராசி மணநார, நீலோத்பல மலர் கூட்டங்களின் நறுமணங்கள் வீசுகிறதாம். மிகவும் வீசுவதும் ஒத்த நிலா வீச, அந்த பொருந்திய நிலாவிலிருந்து ஒளிக்கிரணங்கள் வீசுகிறதாம். அவ்வளவு அழகாக இருக்கிறது. நித்தில நீராவி உத்பல ராஜீவ வயலூரா, எங்கு அப்படி இருக்கிறது? நித்திலம், நித்திலம் என்றால் முத்து, முத்தை போன்ற தெளிவான நீர் உள்ள அந்த குளங்களில் எல்லாம் குவளை மலர்களும் தாமரை மலர்களும் விரிந்து அழகாக இருக்கின்றனவாம். அப்படிப்பட்ட வயலூரில் என்று கூறுகிறார். வயலூர் அப்படி செழிப்பாக இருக்கிறதாம். அப்படிப்பட்ட வயலூரில் வீற்றிருக்கும் பெருமாளே நாதனே, வயலூரா பொக்கமிலா வீர விக்ரம என்று கூறுகிறார். பொக்கம் என்றால் என்ன? பொய்யே இல்லாத மெய்யான வீரத்தை. பொய்யான சிலர் தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள், எனக்கு இது தெரியும் அது தெரியும் என்று. ஆனால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாததாக இருக்கும். இவன் எதுவுமே சொல்லாமல் தன்னுடைய வீரச் செயலை தன்னுடைய செயலினாலே காட்டுவான். அதனால் பொக்கமில்லாத வீர விக்ரமன். விக்ரமன் என்றால் அவன் நல்ல வீரத்தை உடையவன் என்று பொருள். மாமேனி பொற்பிரவே ஆக்கார, அவனுடைய அழகிய மேனி எப்படி இருக்கிறது? பொன் ஒளி வீசுகின்றதாம் அந்த தேகத்தை உடையவன். அவிநாசி பொய்க்களி போமாறு, அவிநாசி என்ற தலத்தில் இந்த களி இருக்கிறது, இந்த கலியுகத்தின் பொய்மையெல்லாம் அகருமாறு. இந்த கலியுகத்தில் ஏதாவது நடக்குமா? நான் கூப்பிட்டு இறந்தவன் எங்காவது வருவானா என்று நாம் கூறலாம். அது பொய்மை. ஆனால் அந்த பொய்யையே மெய்யாக்கியவர் சுந்தரர். அதைத்தான் கூறுகிறார். அவிநாசி என்ற தலத்தில் இந்த கலியுகத்தின் பொய்மை அகலுமாறு மெய்க்கருள் சீரான இறைவன் திருவருளில் புகழ் சிறக்கும்படி செய்த புக்கொளியூர் மேவு பெருமாளே, திருப்புக்கொளியூர் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
திருப்புக்கொளியூர் தலம் மக்கள் வழக்கில் அவிநாசி என்று கூறப்படுகிறது. கோயமுத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் முதலிய ஊர்களிலிருந்து நாம் பேருந்தில் செல்லலாம். இது சுந்தரர் பாடல் பெற்ற தலம். இந்த கோயிலில் இறைவன் அவிநாசி லிங்கேஸ்வரர், அவிநாசி ஈஸ்வரர், இறைவி கருணாம்பிகை, பெரும் கருணை நாயகி என்றும் பெயர் இருக்கிறது. இந்த கோயிலில் உள்ள வழிகாட்டி விநாயகரை முதலில் தரிசித்து தவத்தில், அதாவது பாதிரி மரத்துக்கு கீழே அம்பிகை தவம் புரிகிறாள். அவளை தரிசித்த பிறகுதான் சுவாமியை தரிசிக்க வேண்டும். கோயிலின் முன் உள்ள ஒரு கல்லாலான துவஜஸ்தம்பம் இருக்கிறது. அதற்கு கீழே தனியே சுந்தரர் உருவமும் அந்த முதலை பிள்ளையை வெளிப்படுத்தும் சிற்பம் இவைகளெல்லாம் பொறித்திருக்கின்றன, கல்லில் பொறிக்கப்பட்டுள்ளன. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன செய்தார்? தலம் தலமாக சென்றார். அப்பொழுது இந்த அவிநாசி வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீட்டில் கலகலப்பாக ஆனந்தமாக அவர்கள் இருந்தார்களாம். அதற்கு எதிர் வீட்டில் அமங்கல ஒலி, ஒரு வீட்டில் மங்கள ஒலியும் அமங்கல ஒலியும் எதிர் வீட்டில் இருந்தது. மங்கள ஒலி எதனால் இருந்தது என்றால் ஒரு பிள்ளைக்கு உபநயனம் நடத்துகிறார்கள். அமங்கல ஒலி எதனால் இருந்தது என்றால் அதே தினத்தில் அவர்களுடைய பிள்ளை இருந்தானாம். அதனால் இதை கேட்டு கொண்டு வந்த இந்த சுந்தரர் மற்றவர்களை கேட்டார், இது என்ன ஒரு வீட்டில் மங்களமும் ஒரு வீட்டில் அமங்கலமும் இருக்கிறதே, இது எதற்காக என்று கேட்டபொழுது அருகில் இருந்தவர்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது வரலாறு, முன்னால் நடந்தது, 2 வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. 2 பேரும் சிநேகிதர்கள், எதிர் வீட்டிலும் எதிர்ப்புதிர் வீட்டில் 2 பேரும் சிநேகிதர்களாக இருந்தார்கள். அவர்கள் விளையாடுவதற்காக இப்படியே தெருவழியாக சென்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் விளையாடி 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 குளத்துக்கு அருகே சென்று விட்டார்கள். அந்த குளத்தில் சென்ற பொழுது ஒருவன் சொன்னான், குளத்தில் நீர் கீழே இறங்க வேண்டும் என்று. படித்துறையிலிருந்து கீழே இறங்கினான். அந்த குளத்தில் இறங்கினவன் உடன் ஒருவன் இறங்கினான், மற்றொருவனை கூப்பிட்டு மற்றொருவனும் இறங்கினான். இருவரும் அங்கு 2 பேரும் அந்த தண்ணீரை இறைத்து வாரி இறைத்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இன்னும் சிறிது உள்ளே சென்றார்கள். அவிநாசி, அவனுடைய பெயர் அவிநாசி என்று, ஏனென்றால் தவம் இருந்து பெற்ற பிள்ளையாதனால் அவனுக்கும் அவிநாசி என்று பெயர், அவிநாசிலிங்கம் என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். அவனை என்ன செய்தது, இன்னும் சிறிது உள்ளே படியில் இறங்கி அவன் கீழே செல்லும் பொழுது ஏதோ காலை இழுப்பது போல இருந்தது. பார்த்தால் ஒரு முதலை அங்கு இருந்திருக்கிறது. எவ்வளவு நாட்கள் அந்த முதலை அங்கு வாழ்ந்து கொண்டிருந்ததோ தெரியாது, அல்லது திருவிளையாடலாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. அந்த முதலை என்ன செய்தது, அவன் காலை இழுத்தது. இழுத்து ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்கிறதே என்று அவன் அலறினான். அதற்குள் அதை விழுங்கியே விட்டது. மற்றொரு பையன் இருந்தானே, மற்றொரு பிள்ளை இருந்தானே, அவனுடன் அவனுடைய சிநேகிதி ஒரே ஒத்த வயதாக இருந்தார்கள். 7 வயது என்று 5 வயது என்று வைத்துக் கொள்வோம். அந்த வயதில் இருவரும் ஒரே வயதாக இருந்த பொழுது இருவரோட எண்ணமும் ஒரே ஒரே நோக்காகத்தானே இருக்கும், ஒரே அலையாகத்தானே இருக்கும். அவன் உடனே அவனுக்கு படபடப்பாக வந்து விட்டது. அவன் முயன்றான், எப்படியாவது இவனை காப்பாற்ற வேண்டும் என்று குய்யோ முறையோ என்று கத்தினான். அருகில் இருந்தவர்கள் யாரும் வரவில்லை. உடனே அவன் ஊருக்குள் ஓடினான். அவனுடைய தெருவுக்கு ஓடி எல்லோரையும் அழைத்து வந்தான். அழைப்பதற்காக அவன் அங்கும் அரற்றினான். அப்பொழுது பெற்றோர்களிடம், அந்த அவிநாசியோட பெற்றோர்களிடமும் நடந்ததை கூறினார். எல்லோரும் ஓடி வந்து பார்த்தார்கள். ஆனால் அங்கு முதலையும் காணோம், அந்த பிள்ளையையும் காணோம். இவன் பொய் சொல்லுகிறான் என்று கூறினார். இல்லை இல்லை, அவனை முதலை விழுங்கி விட்டது என்று. அப்பொழுது அத்தருணம் முதலை அங்கு இருக்கவில்லை, அந்த பிள்ளையும் காணோம். இப்படியாக 2 வருடங்கள் கழிந்து விட்டன. 2 வருடங்கள் கழித்த பிறகு சுந்தரர் அந்த வழியாக வந்தார். வந்த பொழுதுதான் இப்படி அவர் கூறினாரே, இந்த கதையை கூறுகிறான் ஒருவன். ஒரு வீட்டில் மங்களமும் ஒரு வீட்டில் அமங்கலமும் நடக்கிறது. ஓ அப்படியா, சரி, நான் இதை சரி செய்கிறேன். அதனால்தான் இவர் சொல்லியிருக்கிறார் பொய்க்கலி போமாறு என்று ஒரு வரி எழுதியிருக்கிறாரே. இந்த கலியுகத்தில் இப்படி நடக்குமா என்று இப்பொழுது நீங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா? இது நடக்குமா என்று நீங்கள் எண்ணலாம். இது நிச்சயம் நடக்கிறது. திருமுறையில் நீங்கள் எடுத்து பார்த்தால் இதை எப்படி அவர் விளக்கியிருக்கிறார் என்று தெரியும், எப்படி பாடியிருக்கிறார், பதிகம் பாடியிருக்கிறார் என்று தெரியும். அதனால் இவர் என்ன செய்தார், இவர்களிடம் பெற்றோர்களையும் அழைத்து கொண்டு அந்த குளத்துக்கு எங்கே இருக்கிறது அந்த குளம் காண்பியுங்கள் என்று கூறி அந்த குளத்திற்கு சென்றார். குளத்திற்கு சென்றவுடன் இறைவனை அந்த இறைவன் இருக்கிறாரே அவிநாசி தேவர், அந்த இறைவனை நினைத்து அம்பிகையும் நினைத்து வேண்டிக் கொண்டார். அப்பொழுது சொன்னார், இந்த முதலை விழுங்கிய பாலனை எப்படியாவது நீ வெளியிட்டு விடு, அவனுடைய சிநேகிதனுக்கு அழகாக உபநயனம் நடக்கிறது, அந்த பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கும், இறந்து விட்டான் என்று இருந்தாலே அவர்களுக்கு முடியாதே, அதனால் நீ அதற்காகவாவது பெற்றோர்களுக்காகவாவது அந்த முதலையின் வாயிலிருந்து அந்த குழந்தை எப்படியாவது வந்துவிட வேண்டும் என்று. அதனால் நீ என்ன செய்ய வேண்டும், அந்த யமனுக்கு நீ ஆணையிட வேண்டும். யமனே, நீ உன்னால் தானே இவன் அவன் இறந்து விடவில்லை, அது விழுங்கிற்று. யமனால் தானே இது விழுங்கிற்று. அதனால் யமனே முதலில் அவர் யமனுக்காக ஒரு பாடல் பாடி பிறகு இறைவனிடம் யமனிடம் நீ சொல், இந்த முதலையின் வாயிலிருந்து இது அந்த குழந்தை வெளிவர வேண்டும் என்று. அப்பொழுது முதலை எட்டி பார்த்தது. அப்பொழுது அங்கு கூடியிருந்தார்களே அந்த மக்கள் எல்லாம், அவர்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. இந்த கலியுகத்தில் இதே போல வருமா, இறந்த பையன் மீண்டு வருவானா என்று. அப்பொழுது அது என்ன செய்தது, மீண்டும் மீண்டும் அவர் பதிகம் என்றால் 10 பாடல்கள் பாட வேண்டும் அல்லவா? அவர் என்ன செய்தார், மேலும் மேலும் பாட பாட அந்த முதலை அந்த கரைக்கு வந்து 2 வருடங்கள் முன்னால் உண்டதே, அதாவது விழுங்கினதே, உண்டதே என்றால் என்ன, விழுங்கியதே. அந்த விழுங்கின அந்த பிள்ளை 2 வருடங்களில் வெளி உலகில் எப்படி வளர்ந்திருப்பானோ அப்படி வளர்ந்திருந்தானாம். அந்த முழு பிள்ளையாக அது கரையில் உமிழ்ந்து விட்டு தானே போய் அது மறைந்து விட்டது. இது என்ன ஆச்சரியம் அல்லவா? பொய்க்களி போமாறு என்று கூறுவதற்கு ஏற்ப இந்த கலியுகத்தில் இவ்வாறு நடக்கிறது என்றால் பக்தி, அது உண்மையான பக்தி வேண்டும், இறைவனிடம் நம்பிக்கை வேண்டும். இவ்வாறு சுந்தரர் என்ன செய்தார்? அந்த பிள்ளையை மீட்டு கொடுத்தார் அல்லவா? உடனே பெற்றோர்களுக்கு ஒரே ஆச்சரியம் தாங்கவில்லை. அதனால் அவனுக்கும் அன்றே இவரே இவர் கையாலேயே உபநயனம் செய்வித்து, ஏன் என்றால் அன்றுதானே எதிர் வீட்டு பையனுக்கும் உபநயனம், இருவரும் ஒரே வயதில் தானே இருந்தார்கள். அவனுக்கும் உபநயனம் செய்வித்து யாவரையும் அங்கு கூடியிருக்கும் யாவரையும் மகிழ்வித்தார்.
பக்குவ ஆச்சார லக்ஷண சாதாதி பக்ஷண மாமோன சிவயோக பக்தியில் நாராறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படையே ஞான உபதேசம் அக்கரவாய் பேசு சத்குருநாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனே. உக்கிர வீராறு மெய்ப்புயனே நீல உற்பல வீராசி மணனார ஒத்த நிலா வீசு நித்தில நீராவி பொற்பல ராஜீவ வயலூரா பொக்கமில்லா வீர விக்ரமாமேனி பொற்பிரபையாகார அவிநாசி பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே உன் அற்புத மறவேனே மறவேனே மறவேனே. ஏ.
நாமும் இப்பொழுது நம்மளுடைய மனமும் மகிழ்கின்றது. ஓ, இப்படியெல்லாம் நடக்கிறது என்றால் நாமும் திருப்புகழையும் பாடலாம், இறைவனையும் நாம் நம்மிடத்தை வைத்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது அல்லவா மக்களே. அதனால் நேயர்களே, அதனால் திருப்புகழை பாடுங்கள், இறைவனை நம்புங்கள். இறைவனுடைய நம்பிக்கையினால் தான் இந்த உலகமே சுழலுகிறது, உலகமே ஆடுகிறது, நாமே நடக்கிறோம். நான் யார் நடந்து என்று நாம் முன்னால் பார்த்தோமே, அதே போல இந்த பாடலிலும் இருக்கிறது. அதனால் நாம் நம்பிக்கையோடு திருப்புகழை தினமும் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.